வணக்கம் வணக்கம். S J Mandrigam. S J மாந்திரிகத்தில் இப்போ செய்வது வந்து கேட்டிங்கன்னாக்கா பிரிவினை சக்கரம். முப்பத்தி ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. சிங்கப்பூர், மலேசியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீலங்கா, அதுக்கப்புறம் இந்த நாடு இங்கேயும் கேட்டிருக்காங்க. எல்லோரும் முப்பத்தி ரெண்டு பேர் கேட்டிருக்கிறீங்க இது வரைக்கும். தவறான உறவுகளை பிரிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி இருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் போகிற சக்கரமெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மந்திரம் தெரியல பேச்சு. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா அது மூல மந்திரம் என்னன்னு தெரியலன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்காக இதை போட்டிருக்கேன் பாருங்கள். பக்கத்தில் வந்து பசங்க விளையாடிக்கிட்டு ஒரே சத்தமாக இருக்குது. நான் குறைஞ்சது வந்து ரெண்டு மணி நேரமாக நான் இதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு உட்காந்துன்னு இருக்கிறேன். அவங்க விளையாடின்னு இருக்காங்க. சரி, அவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுக்காக ஓரம் வந்துட்டேன். ரெண்டு வகையில் பிரிக்கலாம் இதை. இந்த இந்த சக்கரத்தை கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. இதுக்கப்புறம் வந்து நான் இதுலேயும் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. எதில் இந்த பேப்பரில் எழுதி வச்சுருக்கேன் அதையும் காட்டுறேன். இங்கே தான் இருக்குது, அந்த பேப்பரில் கூட எழுதி வச்சுருக்கேன், நான் காட்டுறேன். இதில் வந்து சூலத்துங்களுக்கு சரியாக போட முடியல, வேலைக்கு அதிகமாக இருந்ததுனால நான் போட முடியல. சரி, நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருக்கவங்க, பழசாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. தவறான உறவுகளை பிரிக்கிறதுனாக்கா பத்து மாதம் சுமந்து பதினெட்டு வருஷம் வளர்த்து இதுங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சா, படிக்கிறதுக்கு அனுப்பி வச்சா வரும்போது இந்த மாதிரி தவறுகளை பண்ணிட்டு வராங்க. அதனால் இந்த இந்த உலகத்தில் வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை தவறான உறவு வந்தாலும் சரி, எந்த நிம்மதியும் யாருக்கும் கிடைக்க போகிறதில்ல. அந்த நிம்மதின்றது அவங்களுக்கு சுத்தமாக கிடைக்காது. ஏன்னு கேட்டால் தன்னை இழந்து, நிம்மதியும் இழந்து, சந்தோஷத்தையும் இழந்து அந்த தவறான உறவுகளை தவறு செய்கிறாங்கன்றதுக்காக வந்து அவங்கள நம்ம சுட்டி காட்டி அவங்கள வந்து குற்றம்னு சொல்லலை. கொஞ்சம் யோசிக்கலாம். அது யோசித்தாங்கனாவே அவங்களுக்கு அந்த தவறான வழின்றதை போகாது நின்றுடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா தவறு செய்யும்போது நான் உன்னை பார்க்கிறேன், தண்டனை அனுபவிக்கும் போது நீ என்னை பார்க்கிறான்னு ஒரு சனி பகவானுடைய பெரிய இதுவாக இருக்குது. தவறு செய்யும்போது வந்து அவர் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, தண்டனை அனுபவிக்க வந்து நீங்கள் அவரை பார்க்குறீங்க. அது நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி. இந்த பிரிவினை சக்கரத்தை கொஞ்சம் பாருங்கள். இந்த பிரிவினை சக்கரத்தில் வந்து நாலு கோடு தான் இருக்கும். இந்த பக்கம் ஒரு கோடு, இந்த பக்கம் ஒரு கோடு, இந்த பக்கம் ஒரு கோடு, இந்த பக்கம் ஒரு கோடு, அப்படியே வந்து குறுக்கால நாலு கோடு தான் வரும். இந்த நாலு கோட்டில் இதில் வந்து நீங்கள் எழுத வேண்டியது வந்து விஷயத்தை பார்த்தீங்கன்னாக்கா அரை நசி பிரி நசி, இதுதான் நீங்கள் எழுத வேண்டியது. இது பாருங்கள், எழுத்தை வந்து மாற்றி போடணும் இதில் கரெக்டாக. அரை நசி பிரி நசி, இதுதான் நீங்கள் போட வேண்டியது. அரை நசி, ஆமாம், அங்கேருந்து எப்படி பண்ணிங்கன்னாக்கா பிரி நசி, அரை நசி, நசி பிரி நசி, அரை, இதுதான் நீங்கள் எழுத வேண்டியது. இது எழுதுறதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு கேட்டிங்களான்னு கேட்டிங்கனாக்கா எட்டி தைலத்தை வச்சுக்கணும். எட்டி தைலம் இல்லை எட்டி மை இருக்கணும். எட்டி மை. அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா பேய் விரட்டி, கண்டாங்கத்திரி. கண்டாங்கத்திரின்றது வந்து அது ஒரு பெரிய விஷயம். கண்டாங்கத்திரி வந்து மருத்துவத்துக்கு மட்டும் இல்லை, கண்ட உடனே கத்திரிக்கை வைக்கிறது ஒரு வேலை இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கண்டாங்கத்திரினுடைய இலை, அந்த இலையெல்லாம் போட்டு மையாக்கி வச்சுக்கலாம். இல்லை அந்த அந்த காய் அறுத்துங்க. வெள்ளை கண்டாங்கத்திரி, வெள்ளை கண்டாங்கத்திரி நீங்கள் எடுத்தீங்களா, கண்டாங்கத்திரி எல்லாம் கண்டாங்கத்திரி கிடையாது. வெள்ளை கண்டாங்கத்திரிக்கு வந்து மாந்திரிக தன்மமும் இருக்குது, வசித்தன்மமும் இருக்குது, மருத்துவ தன்மமும் இருக்குது. மூணு இருக்குது அதில். அந்த மூணுத்தையும் என்ன பண்ணீங்க கேட்டிங்கனாக்கா, அந்த அதனுடைய கண்டாங்கத்திரி காயை அறுத்து அந்த கண்டாங்கத்திரி காய்க்குள்ளவே அதில் இருக்கிற முள்ளை எடுத்து அதுலேயே அவங்களோட பேரை வந்து முள்ளையே எழுதி குத்துனோம்னாக்கா கரெக்டாக வேலை செய்யும். இது எப்படி இவ்வளோ பெரிய வேலையை எப்படி செய்யறதுன்னு கஷ்டமாக இருக்குதுங்களா? சரி, இதில் என்ன பண்ணுங்கள், இதில் வந்து நீட்டாக வந்து யார் தவறான உறவில் இருக்கிறாங்களோ அவங்களுடைய பேர் வந்து இதில் நீட்டாக எழுதிடுங்க. எழுதிட்டிங்களா? இதில் வந்து கேட்டிங்கனாக்கா இது பாருங்க, அரை நசி அரை அரை நசி பிரி நசின்னு எழுதிட்டிங்களா? இது பாருங்க, அரை நசி பிரி நசின்றது ஒன்றாவே வரும். இங்கே பிரி நசின்றது வரும், இங்கே அரை நசின்றது வரும். இங்கே நசி அரை நசி பிரி நசி அரை வரும். பாருங்கள், நல்லா மாற்றி மாற்றி போடணும் தேவை, புரியுதுங்களா? அதை போட்டால் தான் கரெக்டாக வரும். இன்னொரு இதில் கூட போட்டு காட்டுறேன், கரெக்டாக நீங்கள் பார்த்து செஞ்சுக்கோங்க தேவை. அரை நசி பிரி நசி பிரி நசி அரை நசி நசி அரை பிரி நசி இந்த மாதிரி போடுவாங்க, புரியுதுங்களா? இது எழுத்துங்களை வந்து கரெக்டாக நீங்கள் போட்டுகிட்டே வந்தீங்கன்னாக்கா அது எந்த விதமான மாற்றமும் இல்லாத கண்டிப்பாக பிரிஞ்சிடுவாங்க அவங்க. இது பிரியத்துக்கு செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தகடு எடுத்துக்கங்க. செம்பு தகடு எடுத்தீங்கன்னா செம்பு தகடுல வந்து இதே மாதிரி எழுதிடுங்க. இதே மாதிரி எழுதிட்டு அதில் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்து சக்கரத்தை போட்டு மேலே வந்து அவங்களோட பேர் எழுதுங்க, கீழே பெண்ணு பேர் எழுதுங்க. இங்கே மட்டும் மாற்றி எழுதணும், திருப்பி மாற்றி எழுதணும். இது ஒரு வகையாக இருக்குது. இது எழுதிட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி எட்டி கா எட்டினுடைய விதையை வாங்கிட்டு வந்து நல்லா காய வச்சுட்டு கற்பூரம் போட்டு கொளுத்துங்க, மையாயிடும். அதுக்கப்புறம் தும்பை வாங்கிக்கோங்க. சிறு தும்பை இருந்தால் பரவாயில்ல, சிறு தும்பையும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டி அதுவும் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிறிய நங்கை பெரிய நங்கை கசப்பான பொருளை சேர்க்கணும் இதில், அதையும் சேர்த்துங்க. அதையும் சேர்த்துட்டு கண்டாங்கத்திரினுடைய அதனுடைய முள் அதனுடைய ச இதெல்லாம் எடுத்துக்கங்க. அதை எடுத்துக்கிட்டிங்களா? இதோடு சேர்த்து கருவேல முள் கண்டிப்பாக தேவைப்படும். கருவேல முள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கருவேல முள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு பன்னி ரத்தத்தை வாங்கிக்கோங்க. பன்னியுடைய ரத்த பிளட்டு மட்டும் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. அது கொஞ்சம் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் வெண்கடுகை வந்து மா வெண்கடுகை வா வெண்கடுகை வாங்கிட்டு வந்து மை மாதிரி அரைச்சிடணும். அரைச்சிட்டு மை மாதிரி அரைக்கணும்னாக்கா மாவு மாதிரி ஆட்டி மாவு மாதிரி செஞ்சுடுங்க. இதெல்லாம் போட்டு என்ன பண்ணி கேட்டிங்கனாக்கா இதோடு சேர்ந்து நம்ம இவங்களுடைய காலடி மண் மண் கொடுப்பாங்க பாருங்கள். காலடி மண் கொடுத்தாங்களா, துணி கொடுத்தாங்களா, அதெல்லாம் போட்டு அதிலே போட்டு அந்த மயிலை தடவி அந்த தாயத்திலே ஃபோட்டோ வேணுமா, யார் ஃபோட்டோ வேணுமா, ரெண்டு ரெண்டு தகடு போடுங்க. ஒரு தகடு வந்து கேட்டிங்களானாக்கா நல்லா வேகிற என்ன இது செங்கல் சூளையாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா ஒன்றா துணி வேக வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் கூட போய் வேக வைக்கலாம். இந்த காலத்தில் யாரும் வேக வைக்கிறதில்ல, எல்லாம் வாஷிங் மிஷினில் மொத்தத்தையும் முடிச்சுக்கிறாங்க. அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா கற்பூரம் வாங்கிக்கோங்க. கற்பூரம் வாங்கிட்டு அதோடு சேர்ந்து நம்ம எருக்கினுடைய சாம்பல் இது இருக்குது பார்த்தீங்களா, குச்சிங்க, அந்த எருக்கங்குச்சியை போட்டு நீங்கள் கொளுத்துனீங்கன்னா கரெக்டாக பிரிவாங்க.
நல்லா பிரிவு வந்து பிரிச்சு பிரிவு வரும். அதுவும் முடியல, அது செஞ்சு அது செய்கிறாங்க, அதுவும் முடியல, அதுக்கு உண்டான வழி வேறு வழி என்ன இருக்குதுங்களா கேட்டிங்கனாக்கா, இந்த முட்டையை கொஞ்சம் பாருங்கள். இந்த முட்டையில் எழுதியிருக்கிற எழுத்து பாருங்கள். இந்த எழுத்து முதல்ல எழுதணும், ரெண்டாவது இந்த எழுத்து எழுதணும், அதுக்கப்புறம் இந்த எழுத்து எழுதணும், அதுக்கப்புறம் இந்த எழுத்து எழுதணும். எழுதிட்டு சுற்றிலையும் வந்து கட்டை மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டு கீழே வந்து இதே மாதிரி எழுதுங்க. நல்லா பாருங்கள், இதை எழுதுங்க. இதை எழுதிட்டு இங்கே வந்து பேர் எழுதுங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து அவங்களுடைய பேர் அப்படியே திருப்புங்க. இந்த பக்கம் அவங்களுடைய பேர் எழுதுங்க. இங்கே வந்து அவங்களுடைய பேர் எழுதுங்க. அப்படியே திருப்புங்க. அவங்க இங்கே வந்து இவங்க வந்து இன்னொருத்தரோட பேர் எழுதுங்க. அதாவது கேட்டிங்கன்னா யாரை பிரிக்கணுன்றீங்களோ, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாற்றி மாற்றி போட்டு எழுதுங்க. எழுதி முடிச்சிட்டிங்களா? நடுவில் வந்து அங்கே போட்டிருக்க மாதிரி அரை நசி பிரி நசின்ற எழுத்து இதில் எழுதிடுங்க. எழுதி வச்சிட்டிங்களா? ஒரு முட்டை. ரெண்டாவது முட்டையும் அதே மாதிரி தான் எழுதணும். புரியுதுங்களா? ரெண்டாவது முட்டையும் அப்படி தான் எழுதணும், வேறு எப்படியும் எழுதக்கூடாது. நல்லா பார்த்துங்க, எழுத்துல தூரமாக இருக்குதுன்னு கன்ஃபியூஷன் ஆக போகுது. இது பாருங்கள், நல்லா பார்த்துங்க அந்த எழுத்துங்களாவ. இது வந்து அரேபியனுடைய எழுத்து நல்லா பர்ஃபெக்டாக வேலை செய்யும். இதெல்லாம் இதே மாதிரி தான் இந்த எழுத்து இருக்கும். அந்த எழுத்தை வந்து போட்டு எழுதிடுங்க. பேருங்களை வந்து மாற்றி எழுதணும். இங்கே இருக்கிற கேப் இருக்குது பார்த்தீங்களா? எழுதி முடிச்சிட்டிங்களா? கேப் இருக்குது. அந்த புள்ளியெல்லாம் கரெக்டாக வைங்க. புள்ளியெல்லாம் கரெக்டாக வச்சு தான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்து இங்கே பேர் எழுதிட்டீங்க, இங்கே அரை நசி பிரி நசி எழுதிட்டீங்களா? அப்படியே முட்டை திருப்புங்க. இந்த பக்கம் அரை நசி பிரி நசி எழுதிட்டீங்க. இதே மாதிரி மூணு எலுமிச்சம் பழத்திலும் எழுதுறீங்க. மூணு எலுமிச்சம் பழத்துட்டு அவங்களுடைய பேரை வந்து இந்த பக்கம் கரெக்டாக காலியாக இருக்கிற இடத்துல எழுதிடுங்க. எழுதிட்டீங்க. இந்த தேங்காயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெண் உருவமாக இருந்தாக்கா பெண் உருவத்தை போட்டுக்குங்க. ஆண் உருவமாக இருந்தால் ஆண் உருவத்தை போ ஆண் உருவத்தை போட்டுக்குங்க. பெண் உருவம் ஆண் உருவம் ரெண்டுமே தேவைப்படுறதுக்கு. இதை பாருங்கள், அரை நசி பிரி நசிலையும் எழுதியிருக்கேன் நான். இதே மாதிரி சூளத்தை போட்டு நீங்கள் இதையும் எழுதிக்க. அதில் மட்டும் நாலு கோடு இருக்குது, இதில் மூணு ரெண்டு கோடு தானே இருக்குது. இந்த பக்கம் நாலு கோடு ரெண்டு கோடு தானே இருக்குனாக்கா இதை மாதிரி கூட போடலாம். அரை நசி பிரி நசி ஒரு இது வர அரை நசி பிரி நசி அரை நசி பிரி நசின்ற எழுத்துங்களே எழுதலாம். புரியுதுங்களா? அந்த மாதிரி எழுதிடுங்க. எழுதிட்டிங்களா? இதையும் எழுதிட்டீங்க, இதையும் எழுதிட்டீங்க. அதே மாதிரி கேட்டிங்கன்னா இந்த சக்கரத்தையும் போட்டுருங்க. இந்த சக்கரத்தையும் போட்டு இதுக்கு வந்து பேர் எழுதி வச்சுடுங்க. இந்த பக்கம் பேர் எழுதிட்டிங்களா? இந்த பேர் எழுதி விட்டுருங்க. அதில் எழுதி எழுதி வச்சுடுங்க. இதை எழுதிட்டு இதுக்கு நேராக மயானத்துக்கு கொண்டு போங்க. மயானத்துக்கு கொண்டு போனாக்கா பிணத்தை புதைச்சிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த பிணத்து மேலே ஒரு கல் ஒன்று தலை மாட்டில் கல் ஒன்று வைப்பாங்க பாருங்கள், தலைப்பகுதியில். அந்த கல் ஆண்டை போய் நின்றுக்கிட்டு கால் இந்த பக்கமாக அந்த பக்கம் பிணத்துக்கு நடுவில் அது வந்து குழிக்கு கரெக்டாக கீழே இருக்கணும். இந்த பக்கம் ஒரு கால் அந்த பக்கம் கால் வச்சுடுங்க. வச்சுட்டு அது என்ன பண்ணுனாக்கா தேங்காயை ரெண்டாக உடைங்க. உடைச்சி எடுத்து என்ன பண்ண ரெண்டாக பிரித்து வலது கையில் இருக்கிறத இடது பக்கமாக போட்டுருங்க, இடது கைக்கிறது வலது பக்கமாக போட்டுருங்க. போடும்போது மட்டும் அவனுடைய பேரையும் அவருடைய பேர் ரெண்டு பேரும் மாற்றி போட்டிங்களாக்கா கரெக்டாக பிரிவாங்க. ஒன்று முட்டையும் அப்படி தான் செய்யணும். எலுமிச்சை பழத்தை அப்படி தான் செய்யணும். ரெண்டு முட்டை ஒரு தேங்காய் ரெண்டு எலுமிச்சை பழத்தை சேர்த்துட்டிங்களா? செய்து முடிச்சிடுங்க. செய்து முடிச்சதுக்கப்புறம் இந்த மண் பாத்திரங்க பார்த்தீங்களா, இந்த மண் பாத்திரத்தில் இந்த மாதிரி சூளத்தை போட்டுருங்க. சூளத்தை போட்டு அதில் வந்து என்ன எழுதிக்கிறாங்க கேட்டிங்கனாக்கா நயவா சீமான்னு எழுதியிருப்பேன் இதில். புரியுதுங்களா? நயவா சீமான்றதுக்கு என்ன அர்த்தன்றது நான் சொல்கிறேன். அதில் என்ன பண்ணீங்களா, அதை போட்டுட்டு கற்பூரம் என்ன பண்ணுங்கன்னா பிள்ளை கற்பூரம் சூடத்தை வாங்கிக்கோங்க. சூடத்தை வாங்கி என்ன பண்ணுங்கள், அஞ்சு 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 அவங்க தலையை சுற்றி வைக்க சொல்லுங்கள். யார் அந்த பொண்ணுடைய அப்பா வந்தாலும் சரி, பையனுடைய அப்பா வந்தாலும் சரி, பொண்ணோட அப்பா வந்தாலும் சரி, பையனோட அப்பா யார் வந்தாலும் அஞ்சு அஞ்சு தலையை சுற்றி அதில் வைக்க சொல்லிவிட்டு அது என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னாக்கா, ஒரு முட்டை இருக்கு இல்லையா, ஒரு எலுமிச்சை மரம் இருக்குது இல்லையா, அந்த தகடு எழுதுனீங்க இல்லையா, ரெண்டு தகடு எழுதுனீங்க, ஒரு ஆணுக்கு ஒரு தகடு, ஒரு பெண்ணுக்கு ஒரு தகடுன்னு. அதில் ஒரு தகடு என்ன பண்ணுங்க, அதுக்கு வந்து அந்த மை போட்டு பூச சொன்ன பாருங்க, அந்த மையை பூசிடுங்க. அந்த மையை பூசிட்டு அந்த கற்பூரத்தை அது மேலே வைக்க சொல்லிட்டு வெண்கடுகு அது மேலே தூவிட்டு கொஞ்சோண்டு, அதுக்கப்புறம் அந்த எருக்குனுடைய அந்த இது சொன்னேன் இல்லையா, விறகு எருக்கும் குச்சி, அதை உடச்சி அது மேலே போட்டுட்டு அந்த பெண்ணுடைய துணி, அந்த பெண்ணுடைய காலடி மண், அந்த ஆணுடைய துணி, அந்த ஆணுடைய கா காலடி மண், தலைமுடி எதுவாக இருந்தாலுமே அதில் அந்த கற்பூரத்து மேலே போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு முட்டை கடைசியாக இருக்குது, அந்த ஒரு முட்டையை அது மேலே வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அந்த தகடை வந்து அந்த முட்டைக்கு மேலே வைக்கணும். அந்த முட்டைக்கு மேலே அந்த தகடை வச்சுட்டிங்கன்னாக்கா அது கீழே வச்சு கொரு கொளுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த அவங்க காலடி மண் கொடுத்தாங்க பாருங்கள், அது அந்த அந்த மண் பாத்திரத்தை சுற்றி அதில் போட்டு கொளுத்திட்டு போங்க. அவ்வளோ சூப்பராக பிரிவாங்க. எப்பேற்பட்ட தவறான உறவாக இருந்தாலும் பிரிவாங்க. அதான் ஒருத்தர் கேட்டிருந்தார் ஸ்ரீலங்காவிலேருந்து, ஐயா பெரிய தலைவலியாக இருக்குது இந்த தவறான உறவுங்களை இது பிரிக்கிறதுக்கு ஒரு நல்ல சக்கரமாக இருந்தால் சொல்லுன்னு சொன்னாங்க. இதை விட அருமையான சக்கரன்றது உலகத்தில் எதுவுமே கிடையாது. அப்படி உங்களால் அது வந்து எரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுனாக்கா அதே பேருங்களை எழுதி இந்த முட்டைங்களை வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு அந்த மையை தடவி அந்த மையோடு சேர்த்து என்ன பண்ணாக்கா அந்த சாக்கடை தண்ணியில் பிளாஸ்டிக் கவரில் போட்டு கட்டி போட்டுடணும். அது எப்படி அழுகுதோ அதே மாதிரி அவங்களுடைய பிரச்சனை எல்லாமே வந்து இது போயிடும். இன்னொன்று, பொம்மையில் வந்து சிரோபாரத்தை தலையை வச்சு வந்து கரெக்டாக குத்தி அவங்க ரெண்டு பேருமே எதிரியாக்கி பிரிக்கிற வேலையெல்லாம் இருக்குது. அது கொஞ்சம் பொறுமையாக போட்டு தரேன். இது வரைக்கும் பார்த்து இப்போ சேர்த்துக்குங்க. இப்போது இந்த சக்கரத்தை வந்து கீழே பார்த்தது உங்களுக்கு புரியலன்னு வச்சுக்கலாம், இதை பார்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், போட்டிருக்கேன். அரை நசி பிரிநசி பிரிநசி அரை நசி நசி அரை பிரிநசி, இதை எழுதிக்கணும். அதுக்கு வந்து மூல மந்திரம் கேட்டுங்க. ஓம் நாய வசிமா, ஓம் நய வசிமா. இந்த மந்திரத்தை முதல்ல நீங்கள் சித்தி பண்ணிக்கோங்க. நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதை போட்டிங்களானாக்கா எந்த விதமான பிரிவினையும் இருந்தாலும் கரெக்டாக பிரிஞ்சு போயிடுவாங்க. கரெக்டாக பிரிவாங்க. ஆணும் பெண்ணும் பிரிக்கிறதுக்காக தான் இது கரெக்டாக நடத்துகிறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பிரிக்கிறது வந்து அது வந்து தவறான உறவா இல்லை நல்ல உறவை பிரிக்க சொல்கிறாங்கன்னு முதல்ல பாருங்கள். இந்த காலத்தில் எது பார்த்தாலும் போட்டோ தூக்கி சுற்றி நிற்குதுங்க. இவங்களை பிரிக்க சொல்கிறதுக்கு அவங்கள பிரிக்க சொல்கிறதுக்கு அப்படின்ட்டு உஷாராக பார்த்து பிரிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு குடும்பத்தை வந்து தவறான உறவுகளை பிரித்தாக்கா நம்ம செய்கிற இந்த தொழிலுக்கு வந்து நன்மையும் கிடைக்கும், புண்ணியமும் கிடைக்கும். சும்மா இருக்கிறவங்களெல்லாம் பிரித்து விட்டு இவங்க கூட சேர்த்து வச்சுன்னு கேட்டு நோக்கா என்ன பண்ணுங்க. அப்பேற்பட்டவங்க என்ன பண்ணுங்க, அவன் சொல்கிறவனுடைய பேரை மட்டும் எழுதி இதே போட்டு கொளுத்திடுங்க. இதை கொளுத்திட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அவர் என்ன பண்ணுவார், இருக்கிறத விட்டுட்டு எல்லாத்தையும் ப பறத்துக்கு விட்டு போகிற மாதிரி இருக்கிறத விட்டுட்டு ஓடி போடுவார். அந்த மாதிரி செய்து கொடுத்துருங்க. தப்பாக மட்டும் கேட்டாங்கன்னாக்கா உடனுக்குடனே யோசனை பண்ணி பாருங்கள். அவங்கள முழிக்கிற மொழி, அவங்க பேசுகிற பேச்சு அவங்களுக்கு நல்லா தெரியும் ஓரளவுக்கு. தவறான உறவுகளை பிரிக்கிறதுக்கு இப்படி ஒரு வழி இருக்குது. அடுத்தது வந்து ஒரு பொம்மையை செய்து பொம்மையில் வந்து மைய சண்டால மையை தடவி தலையில் குத்துனாக்கா அவங்களுக்கு வந்து தானாகவே பிரிஞ்சு போகிற மாதிரி வேலையாக இருக்குது. அது இப்போ செய்ய முடியாது, நிறைய வேலை வாங்க. அதெல்லாம் நான் செய்து காட்டுறேன். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரொம்ப டயர்டாக அது ஒரு ஒரு வேலை செஞ்சு கொடுக்கறதுக்கு நீங்கள் கேட்டுடுறீங்க, அது என்னால் செய்யாமல் இருக்கவும் முடியல. நான் செய்து கொடுக்குறேன். அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நான் இன்னும் சந்தோஷமாக பண்ணி கொடுக்குறேன். இன்னும் நிறைய வேலைங்க இருக்குது. அந்த ஒரு ஒரு வேலையை ஒரு ஒரு வேலையை எப்படின்னா போட்டு கொடுத்துறேன். இன்னும் நிறைய கேட்டிருக்காங்களே, லட்சுமி கடாட்சத்துக்கு உண்டான வழி சொல்லுங்கள், அது எப்படி வழின்னு பண்ண பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. அது முடிஞ்ச நாளைக்கு போட்டுடுறேன். இன்னொரு நல்ல பதிவில் வந்து இன்னொரு நாளில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.